புதுக்கோட்டையில் ஆவின் பாலகம் செயல்பாடு நிலை குறித்து புதுக்கோட்டை எம்எல்ஏ முத்துராஜா இன்று ஆய்வு மேற்கொண்டார். பால் பதப்படுத்தும் முறை குறித்து விவசாயிகளுக்கு கொள்முதல் செய்யப்படும் பாலுக்கு கொடுக்கப்படும் விலை குறித்தும் அதிகாரிகளிடம் அவர் கேட்டறிந்தார். மேலும் புதுக்கோட்டை ஆவின் நிறுவனத்தின் சார்பில் தினந்தோறும் 40,000 லிட்டர் chennai தேவைக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் 350 கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் உள்ளது. கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கத்தின் உறுப்பினராக உள்ள விவசாயிகளிடமிருந்து ஆவின் நிறுவனம் தினந்தோறும் 60,000 லிட்டர் பால் கொள்முதல் செய்கின்றது. விவசாயிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் பால் புதுக்கோட்டையில் உள்ள ஆவின் நிறுவனத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கு பாலின் தரம் ஆய்வகத்தில் சோதனை செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பல கட்ட பதப்படுத்தப்பட்ட ஆய்வுக்கு பிறகு பால் பாக்கெட்டுகளில் அடைக்கப்படுகிறது. அதன் பின்னர் பால் பாக்கெட்டுகள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு விற்பனைக்கு அனுப்பப்படுகின்றது. தினம்தோறும் புதுக்கோட்டை ஆவின் நிறுவனத்திலிருந்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு 20,000 லிட்டர் பால் விற்பனைக்கு அனுப்பப்படுகின்றது. மீதமுள்ள 40,000 லிட்டர் பால் டேங்கர் லாரிகள் மூலமாக chennaiக்கு தேவைக்கு இங்கிருந்து அனுப்பப்படுகின்றது. இது தவிர புதுக்கோட்டை ஆவின் நிறுவனத்தில் பால்கோவா உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் தயாரிக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் விற்பனைக்கு அனுப்பப்பட்டு வருகிறது.
ரைட், நல்லா டெவலப் பண்ணுங்க. என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லுங்க. நான் மினிஸ்டர்கிட்ட பேசி.